ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? ஹோட்டலெல்லாம் சாப்பிடும்போது ஒரு மோர் குழம்பு இருக்கும்ல, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மோர் குழம்பு நம்மளும் வீட்டிலே எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இதை பண்ணுறதுக்கு துவரம் பருப்பு, கொஞ்சம் சாப்பாட்டு அரிசி இல்லைன்னா பச்சரிசி, இதை எடுத்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஊற விட்டணும். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்துக்கு தகுந்தாப்பில் நான் 2 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்தோம்ல இந்த அரிசி பருப்பு, இதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா பேருக்கு ஒரு 4-5 சில்லு தேங்காய் துண்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. குழம்பு பண்ணுறதுக்கு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு பல்லாரி வெங்காயத்தை குட்டி குட்டியாக அரிஞ்சு உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பல்லாரி வெங்காயம் எப்போவுமே கொஞ்சம் கலர் மாற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து அதை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற காய்கறியெல்லாம் ஆட் பண்ணோன்னா டேஸ்ட் எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ வெங்காயத்துக்கு அப்புறமா நான் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணி, கருவேப்பிலை எப்போவுமே ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதை வந்து அப்படி தூக்கலாக அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் இறங்கும்போது. ஸோ இதையும் நீங்கள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆகி வர ஸ்டேஜ் வரும்போது காரத்துக்கு தகுந்தாப்பில் வரமிளகாய் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நான் நல்லா 3 பெரிய வரமிளகாவை கட் பண்ணி உள்ளே வந்து சேர்த்துருக்கேன். இந்த 3 ஃப்ளேவருமே நல்லா ஒன்றோட ஒன்று வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கண்டினியூவாக கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த டைமில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு நம்ம அப்படியே கிண்டி விடணும். குழம்பு வந்து எப்போவுமே கெட்டித்தன்மை கொடுக்கும். ஏன்னா நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்துருக்கோம். அது கொதித்து வரும்போது நல்லா கெட்டியாக வரும். ஸோ நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்படியே கிண்டி விடணும். ஏன்னா அந்த அரிசி பருப்புலாம் கொஞ்சம் லைட்டாக மிக்சிலே கெட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு லைட்டாக ஒரு 1.5 ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிண்டி விடணும். அது கொதித்து வர வர கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா ஃப்ளேவர் வரும். எப்போவுமே மோர் குழம்புல ஏதாவது ஒரு நீர் காய்கறின்னு சொல்லுவாங்கள்ல, தண்ணி காய்கறி வந்து சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளரிக்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம், வெள்ளை பூசணி சொல்லுவாங்கள்ல அது ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில காய்கறி வந்துட்டு மோர் குழம்புல ஆட் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அது சேர்த்து சாப்பிடும்போது லைட்டாக ரொம்ப வேகாமல் கொஞ்சம் அது நறு நறுன்னு இருக்கும்ல, அந்த கன்சிஸ்டன்சி இருக்கிறப்போ டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியுதா, குழம்பு நல்லா கொதித்து வர வர அந்த அரிசி பருப்பு எல்லாமே திக்னஸ் வந்து நல்லா கெட்டியாக வருதா?
நல்லா கொதித்து வரும்போது அந்த ஃப்ளேவர்லாம் இறங்கி ரொம்ப கெட்டியாக சேஞ்ச் ஆகி வரும். இந்த டைமில் நான் வந்து தயிரை உள்ளே ஆட் பண்ணிட்டேன். அதை ஆக்சுவலாக காட்டல. ஃபஸ்ட்டு ஒரு தயிரை வந்து நல்லா அடிச்சுட்டு உள்ளே ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கிண்டி விடுங்க. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தயிரை எடுத்துகிட்டு நம்ம எந்த மிக்சியில் அடிச்சோமோ அதில் கொஞ்சம் தயிர் இருக்குது, அதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் ஊற்றின அடுத்த செகண்டே வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். சிம்மில் கூட வைக்க வேணாம், டோட்டலாகவே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இந்த டைமில் கொஞ்சம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் மூடி போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா கம்ம கம்மன்னு சூப்பராக நல்ல டேஸ்ட்டான மோர் குழம்பு ரெடி ஆயிரும். அப்படியே சாதத்தில் வச்சு இது கூட எதுவுமே வேண்டாம், நார்மலாகவே மோர் குழம்பு மட்டும் வச்சு அதில் போட்டிருக்க காய்கறி வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே டேஸ்ட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். Thank you.